அண்மையில நாடாளுமன்றத்தில் புதிய மசோதா ஒன்றை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தாக்கல் செய்தார். அந்த மசோதா மாநிலத்தின் முதலமைச்சர்கள் மற்றும் ஏனைய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவர்கள் ஏதேனும் ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி முப்பது நாட்கள் சிறையில் இருந்துவிட்டால் அவர்களுடைய பதவி பறிக்கப்படும் என்று பதவி பறிப்பு மசோதா இதுக்கு பேர். முதலமைச்சர் மீது ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டு விட்டது. அந்த வழக்கு விசாரிக்கப்படுவதற்கு முன்பே அல்லது விசாரித்தவர் குற்றவாளியா இல்லையா என்று நிரூபணமாவதற்கு முன்பே சிறை தண்டனை விதிக்கப்பட்டு முப்பது நாள் ஜெயிலில் இருந்துட்டார்னா முப்பத்தி ஓராவது நாள் அவர் முதலமைச்சர் அல்ல. முப்பது நாள் ஒருவர் சிறையில் இருந்து விட்டால் முப்பத்தி ஓராவது நாள் முதலமைச்சர் பதவி பறிக்கப்பட்டுவிடும். முப்பது நாள் ஒருவர் அமைச்சர் முப்பது நாள் சிறையில் இருந்து விட்டார், வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. வழக்குல வந்து எப்போ யாரை குற்றவாளின்னு சொல்லுவாங்க, எப்போ தீர்ப்பளிக்கப்படும்ங்கிறது நம்ம நாட்டினுடைய விசாரணை அமைப்புகளை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அண்மையில கூட ஆம்பூர்ல முன்பு நடைபெற்ற கலவரத்துல இப்ப தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. கலவரத்துல பல பேர் குற்றவாளி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நடந்ததாக சொல்லப்படுவது பல வருஷங்களுக்கு முன்னால, தீர்ப்பு இப்ப வருது. அப்ப இது போன்று பல வருஷங்கள் கழித்து தான் தீர்ப்புலாம் வரும், குற்றவாளியா இல்லையாங்கிற தீர்ப்பு வரும். இப்ப குற்றவாளியா இல்லையாங்கிற தீர்ப்பை வைத்தல்ல, ஒரு வழக்கு சுமத்தப்பட்டு முதலமைச்சர் ஜெயிலுக்கு போயிட்டார், முப்பது நாள் இருந்துட்டார், முப்பத்தி ஓராவது நாள் அவர் முதலமைச்சர் பதவி பறிக்கப்படும். ஒரு அமைச்சர் முப்பது நாள் ஜெயிலில் இருந்துட்டார், முப்பத்தி ஓராவது நாள் அவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்படும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முப்பது நாள் ஜெயிலில் இருந்துட்டார், முப்பத்தி ஓராவது நாள் அவருடைய சட்டமன்ற அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்படும். பதவி பறிப்பு மசோதா தாக்கல் பண்றது யாரு? அமித்ஷா தாக்கல் பண்றாரு. கேட்டா என்னவா? ஆட்சியாளர்கள் சுத்தமா இருக்கணுமா இல்லையா? ஒழுக்கமா இருக்கணும்ல, ஊழல் கரை படியாம குற்றச்சாட்டுக்கு ஆளாகாம பரிசுத்தவான்களா இருக்கணும். அதுக்கு தான் இந்த மசோதாங்கிறாங்க. இவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் அழகு வார்த்தையா இருக்கும், நோக்கம் வேறையா இருக்கும். இப்ப நாட்டில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? சிபிஐ, ஏனைய மத்திய புலனாய்வு அமைப்புகள், அதே போல இடி என்று சொல்லப்படுகிற வருவாய்த்துறை அமைப்பு, வெளிநாட்டிலிருந்து பணம் வந்துச்சா இல்லையான்னு பார்க்கக்கூடிய இடி, இதையெல்லாம் பாஜக அரசாங்கம் தம்முடைய ஏவலாளிகளாக கைப்பாவையாகத்தான் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. தங்களுக்கு விரும்பாதவர்கள் வீட்டில் ரைடு அனுப்பி வச்சிருவாங்க. தங்களுக்கு பிடிக்காதவர்கள் என்றால் சிபிஐ அனுப்பி விசாரணைக்கு உட்படுத்துவார்கள், தொல்லைக்கு ஆளாக்குவார்கள், தேவைப்பட்டால் குற்றம் சுமத்தி ஜெயிலுக்கும் அனுப்புவாங்க. ராகுல் காந்தி அவருடைய எம்பி பதவியை பறிச்சாங்களா? எதுக்கு? ஒரு வார்த்தை, திருடர்கள் எல்லாரும் தங்களுடைய பெயரை மோடி என்றே வைத்திருக்கிறார்கள், இப்படி சொன்னதற்காக வேண்டி அவருடைய எம்பி பதவி பறிக்கப்பட்டது. அதற்கு பிறகு சட்ட போராட்டம் நடத்தி தம்முடைய பதவியை தக்க வைத்துக் கொண்டார். அது தவறு என்பதை நிலைநாட்டினார். அப்ப பாருங்க, இந்த சட்டம் பதவி பறிப்பு மசோதா சட்டம் இல்லாமலேயே இவர்களால் இதை செய்ய முடிகிறது என்றால், ஏன்னா அது ரெண்டு வருஷம் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட காரணத்தினால ராகுல் காந்தியினுடைய எம்பி பதவி பறிக்கப்பட்டுச்சு, அது வேறு. இப்ப என்ன, முப்பது நாள் ஜெயில இருந்துட்டாலே போதும். மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இந்த கும்பலுக்கும் ஒருவரை தங்களுக்கு வேண்டாதவர்களை பொய் குற்றச்சாட்டு சொல்லி முப்பது நாள் சிறையில வைப்பது சிரமமான காரியமா? யாரை வேண்டுமானாலும் வைப்பார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலை வைத்தார்கள், ப சிதம்பரத்தை வைத்தார்கள்.
தங்களுக்கு விரும்பாதவர்கள் என்று சொன்னால், பிடிக்காதவர்கள் என்றால் யாரையும் சிறைச்சாலையில ஒரு மாசம் இல்லை, ஒரு வருஷம் கூட வைப்பாங்க. அப்ப பொய் வழக்கு சொல்லி அவங்களுக்கு பிடிக்காத முதலமைச்சர்களை ஒரு மாசம் சிறையில் இருக்க வச்சிட்டோம்னா முப்பத்தி ஓராவது நாள் பதவி பறிக்கப்பட்டுரும். அங்கு தேர்தலை நடத்தணும், இவிஎம்ல மோசடி பண்ணணும், தேர்தல் ஆணையத்தை வைத்து மக்களை ஏமாத்தணும். மக்களை ஏமாற்றுவதற்கு தங்களுக்கு வேண்டாத மாநிலங்களில், தாங்கள் ஆட்சியை பிடிக்க முடியாத மாநிலங்களில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு தான் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். முப்பது நாள் ஜெயில இருந்துட்டா அவர் வந்து முதலமைச்சரா வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களே, இந்த விதியின்படி அமித்ஷா உள்துறை அமைச்சரா இருக்க முடியுமா? குஜராத் கலவரத்திற்கு காரணமானவர்கள் யார்? என்கவுண்டர்ல குற்றம் சுமத்தப்பட்டு சிறைச்சாலை சென்றவர் யார்? அமித்ஷா சிறைச்சாலை சென்று வந்தவர். முப்பது நாள் இல்லை, அதை விட கூடுதலாகவே இருந்தவர். முப்பது நாளுக்கு மேல ஒரு குற்றச்சாட்டில் சிறைச்சாலையில் இருந்து விட்டால் அவர்கள் அந்த பொறுப்பையே வகிக்க கூடாதுன்னா இப்ப அமித்ஷாவால் உள்துறை அமைச்சர் பொறுப்பை வகிக்க இயலாது. அதற்கே தகுதியற்றவர். தகுதியற்ற ஒருவர் அந்த மசோதாவை தாக்கல் பண்றார். எவ்வளவு பெரிய கேலி கூத்தாக நாட்டின் ஜனநாயகம் போய் கொண்டிருக்கிறதுன்னு பாருங்க. இப்படிப்பட்ட இந்த போக்கை இவர்கள் தங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை கருதி இத்தகைய ஒரு சர்வாதிகாரத்தனமான செயல்பாடுகளை ஈடுபடுகிறார்கள். ஜனநாயகவாதிகள் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், தங்களுடைய ஜனநாயகபூர்வமான எதிர்ப்பை பதிவு செய்வார்கள் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹுர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.